லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வரப்போகிற லெஃப்ட் ஓவர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க karidosai செய்யலாமா? தோசைக்கல்ல மாவை ஊற்றி அதில் டாப்பிங்ஸ் போட்டு karidosai செய்யலாம். ஊற்றின மாவெல்லாம் புதுசு தான், அது மேலே போட போகிற டாப்பிங்ஸ் தான் பழசு. கறி தோசைன்னு சொன்னேன்ல, அது உருளைக்கிழங்கு வறுவல். மதியம் செஞ்ச உருளைக்கிழங்கு வறுவல் சாதமும் குழம்பும் நைட்டு தீ இல்லாததுனால மீதமாயிடுச்சு. ஸோ அதை dosai மேலே போட்டு கறி தோசையாக்கியாச்சு. கிட்ஸும் நல்லா சாப்பிட்டாங்க. Next pasta. ஒரு பர்சனுக்கு தான் மீதமாக இருந்தது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் இருந்தோம். சரி என்னடா பண்ணலான்னு யோசிச்சா ஆலிவ் ஆயிலில் ரெண்டு மின்ச்சு ரெண்டு பூண்டு நல்லா நறுக்கி பொடியாக நறுக்கி போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு, நான் கட் பண்ணிட்டு இருக்கிறது சைனீஸ் கீரை, அந்த கீரையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கணும். நீங்கள் சைனீஸ் கீரை இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து நார்மல் பாலக்கீரை நல்லாயிருக்கும் இதுக்கு. அதையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. அது கூட நான் குக் பண்ணி வச்சுருந்தா pasta வை போட்டுட்டேன். pasta குக் பண்ணதும் நான் கீரையோட பியூரி போட்டு தான் குக் பண்ணியிருந்தேன். அதுலேயும் உப்பெல்லாம் போட்டு குக் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட ரெண்டு முட்டை எடுத்து நல்லா உப்பு அதுக்கு அளவாக போட்டு பீட் பண்ணி அதை மேலே ஊற்றிட்டு அதையும் நல்லா ஊற்றி சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அதையும் ஊற்றிட்டு கொஞ்சம் பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் தக்காளியும் மேலே போட்டுக்கணும். ரெண்டையும் நல்லா வேக விட்டுறக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும். உங்களுக்கு வேணும்னா பீனட் போட்டுக்கலாம், நான் போடலை. அப்புறம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு பெப்பர் போட்டு சுட சுட சாப்பிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு salad ரெடி. சேலடா? இல்லை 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 இல்லை, இது pasta வித் எக் பிரேக்ஃபாஸ்ட், அவ்வளோதான். பாப்பா லெஃப்ட் ஓவர் செய்யறது பிரச்சனை இல்லைங்க, அதுக்கு ஒரு பேர் வைக்கிறதா பெரிய பிரச்சனையாக இருக்குது. எத்தனை பேர் இந்த மாதிரி செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு என்ன பேர் வைக்கலான்னு என்ன மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. என்னவோ பேர் வச்சாச்சு, ஆனால் சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா last but not the least அந்த மாதிரி ஒரு ஐட்டங்க. என்னென்னு பார்த்தா தயிர் பச்சடி. தயிர் பச்சடியா அப்படிங்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. பிரியாணி கூட மிச்சம் ஆனது. ஸோ பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி இது தயிர் பச்சடி இல்லை, தயிர் பச்சடி. அதை மிச்சமாக விடலாமா? மிச்சமான தயிர் பச்சடிக்கு கதை சொல்கிறா பாரு அப்படின்னு தானே உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. இருந்தாலும் பரவாயில்ல, செஞ்சிட வேண்டியது தான் salad அப்படின்னு. இந்த டைம் பேர் தப்பாக வைக்கலிங்க, கரெக்டான பேர் தான் salad தான். அது எப்படின்னு பார்த்தாலாம், கொஞ்சம் வெள்ளரிக்காய், கேரட், திராட்சை, பேரிச்சம்பழம், பாதாம் அதெல்லாம் போட்டு நம்ம தயிர் பச்சடியும் போட்டு அதுலேயே கொஞ்சம் தக்காளி, புதி கொத்தமல்லி எல்லாம் கிள்ளி போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் பீனட், நிலக்கடலை போட்டு தேனை ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்தால் சூப்பரான salad ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.